ஸ்கூல்ல சாலை பாதுகாப்பு அப்படிங்கிற தலைப்பில் ஒரு பேச்சு போட்டி. அது நான் தான் முதலிடம். அதில் வெற்றி பெற்றதால் மதுரைக்கு தேர்ந்தெடுத்து அனுப்புகிறாங்க. மதுரைக்கு தனியாவா போகிற? இல்லை, என் கூட ஸ்கூல் டீச்சரும் வருவாங்க. அதனால் நான் வர லேட்டாகும்னு சொன்னேன். அது சரி, சாலை பாதுகாப்பு அப்படின்னா என்ன என்று கேட்டான் அந்தோணி. சாலை பாதுகாப்புனா நடந்து போகிறவங்க, வண்டியில் போகிறவங்க, லாரி பஸ் ஓட்டுறவங்க கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் நிறைய இருக்குது. அதை கடைபிடிக்கணும். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் சாலை பாதுகாப்புங்கிறது. அந்தோணி, முழுமையாக சொல்லணும்னா இப்போது நேரம் பத்தாது. இன்னொரு நாள் இதை பற்றி சொல்கிறேன். சரி பால்பாண்டி என்று வீடு திரும்பினான். அவன் வரும் சத்தத்தை கேட்டு ஆட்டுக்குட்டி அவனை நோக்கி ஓடியது. அவன் தூக்கி முத்தமிட்டான். அதை பார்த்து பாட்டியும் அம்மாவும் கண் கலங்கினார்கள். அத்தியாயம் முடிவுற்றது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். பிடிச்ச.